அதிமுக பிஜேபி கூட்டணி, இந்த கூட்டணியில் யார் யாருக்கு எத்தனை சீட்டு அப்படிங்கிறது பேசுகிறதுக்காகவும் தமிழ்நாட்டில் தேர்தல் அந்த பொறுப்பாளராக இரண்டு பேரை பாஜக மேலிட தலைமை நியமிச்சிருக்கு. அதில் ஒருவர் வந்து இன்னைக்கு வைஜெயந்த் பாண்டே அப்படிங்கிறவர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசி இருக்கிறாரு. கூடவே வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களுமே போயிருக்கிறாங்க. இன்னும் ஒரு பக்கம் கரூரில் நடந்த அந்த அசம்பாவித சம்பவத்தை வச்சு இன்னைக்கு அதிமுகவும் பிஜேபியும் நல்ல அரசியல் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த அரசியல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தவர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வர இருக்குது. மிஞ்சி போனால் ஒரு ஆறு ஏழு மாதங்கள் தான் இருக்குது. அதுக்குள்ளே தேர்தல் இந்திய தேர்தல் ஆணையமும் தேதியை அறிவிச்சிட்டாங்கன்னா மட மட மடன்னு வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொருத்தரும் தேர்தல் பரப்புரைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ எல்லா கட்சிகளும் கூட்டணியை வந்து உறுதிப்படுத்துறதுல, கூட்டணிக்குள்ளே யார் யாரை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல மும்முரமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. திமுக ஒரு பலமான ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க. அந்த கூட்டணி வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து முதல்ல ஒரு வீடியோ இதை பற்றி நான் பேசியிருப்பேன். அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தல் வந்து இதுவரையுமே வந்து தொடர்ந்து இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அப்புறம் வந்து ஊரக உள்ளாட்சி தேர்தல்கள் எல்லாத்துலேயுமே வந்து அவங்க அந்த ஒரு வலுவான ஒரு கூட்டணியோட, மெகா கூட்டணியோடு இருக்கிறாங்க. அவங்க வந்து பல வெற்றி தொடர்ந்து வந்து வெற்றிகளை மட்டுமே வந்து பார்த்துருக்குறாங்க. தோல்வி என்பது கிடையாது. ஆனால் இங்கே எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் ஒரு கூட்டணி அமையும் சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. பெரிய அளவில் ஒரு கூட்டணி அமையும், இந்த கூட்டணியை வந்து திமுகவை எதிர்க்கிறதுக்கு ஒரு வலுவான ஒரு மெகா கூட்டணியாக அமையும் வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையை நம்பி கூட்டணிக்கு யாரும் வரல. பிஜேபி அவங்க வந்து கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. இந்த கூட்டணி பிஜேபியோட போய் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்ச உடனே அந்த என்டிஏ கூட்டணின்னு ஒரு இருந்தது இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தனியாக போட்டியிட்டார். என்டிஏ கூட்டணி சொல்லி தமிழக பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி வந்து உருவாக்குனாங்க. அந்த கூட்டணிக்குள்ளே ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், அதுக்கடுத்து ப ஜான் பாண்டியன், இது ஏசி சண்முகம், பாரிவேந்தர், பாட்டாளி மக்கள் கட்சி, ஜி கே வாசன், இப்படியான கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தாங்க. ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகள் வந்து வாங்கினாங்க. எடப்பாடி பழனிசாமியும் தனிச்சு பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகி வந்து தேர்தலை சந்தித்தார். ஒரு மோசமான ஒரு தோல்வியை தான் சந்தித்தார்.
பல இடங்களில் பார்த்தீங்கன்னா டெபாசிட் போகுது, மூணாவது இடம் நாலாவது இடம் போகுது. இப்படியான ஒரு சூழல் வந்து உருவாச்சு. திமுக கூட்டணியில் ஏதாவது ஒரு பிளவு ஏற்படும், அப்ப அந்த கூட்டணியிலேருந்து ஏதாவது ஒரு கட்சி வந்து நம்ம பக்கம் வரும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ரொம்ப நம்பி இருந்தார். ஒவ்வொரு தேர்தல் அந்த பரப்புரையின் போதும் விடுதலை சிறுத்தைகளை பற்றி விமர்சனம் பண்ணுறது, கம்யூனிஸ்டுகளை பற்றி விமர்சனம் பண்ணுறது, காங்கிரஸை பற்றி விமர்சனம் பண்ணுறது, எப்படியாவது அவங்கள வந்து அந்த கூட்டணிக்குள்ளே இருந்து எப்படியாவது வெளியில் நம்ம கொண்டு வந்து நம்ம கூட்டணிக்குள்ளே சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பேசினார். யாரும் வந்து திமுக கூட்டணியிலேருந்து வெளியில் வர்ற மாதிரி இல்லை. எடப்பாடி பழனிசாமி பல்பு வாங்கினதா மிச்சம். இப்போ அதிமுக பிஜேபி இந்த ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு தேர்தலை சந்தித்து நான் வெற்றி பெற்றணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்களுடைய கணக்கு. பிஜேபியுமே என்ன நினைக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு வந்து பெருசாக வேண்டாம், நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபதை நோக்கி தான் நகரணும் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் அந்த நான்காவது முறையாக நம்ம வந்து பிஜேபி தான் த இந்தியாவை ஆளணும்னு சொல்லிவிட்டு அதற்காக நம்ம வந்து வேலைகளை வந்து செய்யணும். அது வரைக்கும் எடப்பாடியோட கூட்டணி வச்சு நம்ம வந்து தேர்தலை சந்தித்து நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட இடங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை வென்றால் போதும், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அந்த இலக்கை நோக்கி அவங்க வந்து நகர்றாங்க. அதுலேயும் பிஜேபி நடத்தக்கூடிய அந்த ஒவ்வொரு கூட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கிறதுக்கு நம்ம வந்து பாடுபடணும், இன்னும் ஒரு ஏழு எட்டு மாதங்கள் தான் இருக்குதுங்கிற மாதிரி அண்ணாமலையுமே வந்து பேசியிருக்கிறாரு. என்டிஏ கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லி நயினார் நாகேந்திரனுமே அதை வந்து பேசியிருக்கிறார். இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை வீழ்த்தணுங்கிறது எல்லாருமே ஒரே எண்ணத்தோடு வந்து இருக்கிறாங்க. ஒரே எண்ணம்னா திமுகவுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து திமுகவை வீழ்த்தணும்னு சொல்லிவிட்டு அவங்க ஒரு பக்கம் வேலை செய்கிறாங்க. ஆனால் திமுகவை வீழ்த்துறதுக்கு பலமான அணியாக வந்து அதிமுக இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து உருவாயிருச்சு. இப்போ அதிமுகவுடைய வாக்குகள் எல்லாமே பல பிரிவுகளாக வந்து இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்ற நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பல பிரிவுகளாக இருக்குது. ஒரு பக்கம் ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், திருமதி சசிகலா, இப்படி வந்து பல பிரிவுகளாக இருக்கிறாங்க. இவங்க பின்னாடி இருக்கிறவங்க பூரா யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய தொண்டர்கள் தான். இப்போ அந்த அதிமுகவுடைய தொண்டர்களே பல பிரிவுகளாக இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி எப்படி முதலமைச்சராக வருவார் அப்படிங்கிறது தான் இங்கே எல்லாருடைய கேள்வியும் கூட. அதிமுக பல பிரிவுகளாக இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி நான் முதலமைச்சராக வந்துடுவேன் அப்படின்னா எந்த கணக்கில் அவர் வந்து முதலமைச்சராக வந்துடுவார்?
அவருடைய கணக்கு என்ன அப்படின்னா, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை நம்மளை நம்பி இருபது சதவீத வாக்குகள் வந்து செலுத்தி இருக்கிறாங்க மக்கள் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நினைக்கிறாரு. அது இரட்டை இலைக்காக விழுந்த வாக்குகள் தானே தவிர மற்றபடி எடப்பாடி பழனிசாமியுடைய செல்வாக்குக்காக விழுந்த வாக்குகள் வந்து கிடையாது. அப்படி எடப்பாடி பழனிசாமியுடைய செல்வாக்குக்காக வாக்குகள் வந்து விழுந்திருந்தது அப்படின்னா பாராளுமன்ற தேர்தலை எப்படி ஒரு கணிசமாக ஒரு பத்து இடங்களையாவது வந்து ஜெயிச்சிருப்பார். இப்போ இந்த முறை எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர் வேறு திசையை நோக்கி நகர்றார். பிஜேபியை பக்கத்தில் வச்சுக்கிருவோம், ஆனால் நம்ம வந்து தாவேக்காவையும் நம்ம வந்து உள்ளே இழுத்துக்கலாம் சொல்லிவிட்டு அவர் ஒரு வேலையை பார்க்குறாரு. ஆனால் தவெக எக்காரணம் கொண்டும் பிஜேபி இருக்கக்கூடிய அந்த கூட்டணிக்குள்ளே வரமாட்டாங்க. தமிழக சட்டசபை தேர்தல் பொறுப்பாளராக பாஜக மேலிட தலைமை வந்து வைஜெயந்த் பாண்டே அப்படிங்கிறவரை நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. அவர் அந்த கூட்டணியை பற்றி உறுதிப்படுத்துறது, யார் யாருக்கு எத்தனை சீட்டுகள் வந்து கொடுக்கறது, எந்தெந்த தொகுதிகள் நான் பிஜேபி வந்து போட்டிடுறது, இப்படியான ஒரு முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய இடத்துல அவங்க வந்து இருக்கிறாங்க. இப்போ பாஜகவுமே என்ன பண்ணிட்டாங்க, மினிமம் ஒரு நாற்பது இடங்களை கேட்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்காம். அங்கே வந்து தொகுதியை பற்றியும் வந்து பேசி இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி, வைஜெயந்த் பாண்டே, அதுக்கடுத்து இப்போ நயினார் நாகேந்திரன் மூணு பேருமே வந்து சந்தித்து பேசியிருக்கிறாங்க. அந்த பேச்சில் வந்து கூட்டணி கூட்டணி கட்சிகள் யார் யாரை வந்து உள்ளே கொண்டு வர்றது அப்படிங்கிறத பற்றியும் பேசியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பிஜேபிக்கு எத்தனை சீட்டு அப்படிங்கிறதையும் வந்து பேசியிருக்காங்க. பிஜேபி வந்து குறைஞ்சது நாற்பது டு ஐம்பது சீட்டு வரைக்கும் கேட்பதாக ஒரு தகவல் வந்து இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இடங்களை கோவை, நாமக்கல், தென் மாவட்டங்கள், இப்படி பிஜேபி எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து இரண்டாவது இடங்கள் வந்துச்சோ அந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு தொகுதிகளை கேட்குறதா முடிவு பண்ணி எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொன்னதாக ஒரு தகவல் வந்து இருக்குது. இந்த கூட்டணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் வந்து வெளியில் இருக்கிறாங்க. ஒரு வாக்கு சதவீதத்தை கைக்குள்ளே வச்சுக்கக்கூடிய ஒரு தலைவர்கள் எல்லாமே வந்து வெளியில் வந்து இருக்கிறாங்க. அவங்கள எப்படி கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றது பற்றியும் வந்து பேசியிருப்பதா சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அந்த எடப்பாடி பழனிசாமி எந்த விதத்துலையும் வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க ரெண்டு பேரையும் வந்து கூட்டணிக்கு உள்ளேயே கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறதாக ஒரு தகவல். அதற்கடுத்து விஜயனுடைய கூட்ட நெரிசலில் சிக்கி அந்த நாற்பத்தி ஒரு பேர் பலியானாங்கல்ல, இதை வச்சு எடப்பாடி பழனிசாமி பிஜேபியும் அரசியல் பண்ணுறாங்க. இந்த அரசியல் வந்து வெற்றி பெறுமா அப்படின்னா ஆளுங்கட்சியை எதிர்க்கிறதுக்கு வேணா பயன்படுமே தவிர அதெல்லாம் ஓட்டா மாறாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. ஏதேச்சியாக நடந்த அந்த விபத்து தான் ஆளுங்கட்சி மேலேயும் ஒரு ப பாதுகாப்பு வந்து குறைபாடு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லலாம். இந்த ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் மேலேயும் வந்து குறைகள் வந்து சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு தான் விஜய் வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து வீடியோ கால் மூலம் வந்து பேசி அவங்கள வந்து ஆறுதல் படுத்துனதாக ஒரு தகவல் இன்னைக்கு வந்து செய்திகளாக வந்து வெளியில் வந்திருக்குது. ஒவ்வொரு இடங்களையும் வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் இல்லை இருபது நிமிஷம் வந்து அந்த குடும்பத்தோடு வந்து பேசியிருக்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது நம்ம பேசும்போது யாரும் வீடியோ வீடியோ யாரும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு போட்டதாகவும் வந்து சொல்கிறாங்க. தொண்டர்கள் எல்லாருமே சொல்கிறது என்ன, விஜய் அவர்கள் வந்து சென்னையை விட்டு வெளியில் வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. இப்போ ஒவ்வொரு இடங்களையும் தனியாக போகிறார் இல்லையா? இப்போ வந்து இப்போ இது தூத்துக்குடியில் துப்பாக்கிச்சூடு நடக்கும்போதும் நைட்டில் வந்து தனியாக தான் போனார். இப்போ வந்து அஜித்குமாரனுடைய அந்த மடப்புரத்தில் நடந்த அஜித்குமாரனுடைய அந்த மரணத்துக்கும் வந்து தனியாக தான் வந்து போனார். அப்படி வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து யாருக்கும் தெரியாமல் பார்த்தா கூட ஒன்றும் தெரியாது. மக்கள் வந்து அதை எதிர்பார்க்குறாங்க. ஒரு கூட்டத்தில் இப்படியான ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு அப்படின்னா உடனே முடங்கி இருக்கக்கூடாது, வெளியில் வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. ஆனால் இதை வச்சு அதிமுகவும் பிஜேபி வந்து கடுமையான ஒரு அரசியலை கொண்டு போனாலும் அந்த அரசியல் வந்து அவங்களுக்கு சாதகமாக இருக்குமானா அது இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. எல்லாருமே எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா, விஜய் அவர்களே நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருந்துடாதீங்க, இது ஒரு அரசியல் பெரிய கடல், இதில் நீந்தி நீங்கள் மேலே வரணும் அப்படின்னா அந்த இந்த ஒரு அசாதாரண சம்பவத்தை வச்சுக்கிட்டே நீங்கள் வந்து பயந்துட்டு வீட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி அரசியல் பண்ண போகிறீங்க, வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. ஆனால் விஜய் அவர்கள் இப்போ தான் பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் நேர நேரடியாக போக முடியாமல் அந்த வீடியோ கால் மூலம் பேசி அவங்கள அவங்கள வந்து ஆறுதல் படுத்துறதாகவும் ஒரு செய்திகள். நன்றி, வணக்கம்.